அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க பொன்முகில் சேனலின் பார்வையாளர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஏய் அங்கே நாக்கு நாகமுக குடியார் சங்கத்தோட தலைவர் ஃபுல் போதையில் வேட்டையாவது கையில் பிடிச்சிட்டு போகிறாரு என்ன அது போய்கிட்டே இருக்கும் ஆனால் நம்ம வீடு மட்டும் வரவே மாட்டேங்குது ஆ விடிஞ்சா புத்தாண்டு அதுக்குள்ளே நம்ம வீடு வந்துருமா நல்ல வேலை புத்தாண்டுக்காக சொல்லு அடித்தது கொஞ்சம் நிதானமாக இருக்குது ஆஃப் அடிச்சிருந்தா அங்கேயே தூக்கி இருக்கும் எப்பா என்னது யாரோ வந்து நம்ம மேலே மோதுறாங்க டேய் எவன்டா அது என்கிட்டயே மோதுரீங்க ஆ என்ன அது புத்தாண்டு ரகலையா நீ என்ன என்னை விட பெரிய குடிக்காரனா என்னடா கேட்டுட்டே இருக்கேன் சைலண்ட்டாகவே இருக்கு ஆ பேச மாட்டியா பேசுகிற டேய் பேசுகிற பயமாக இருக்குல்ல அப்படியே வந்து மோதுர அங்கே பாரு ஃபுல் மப்புல மரத்துக்கூட பேசிக்கிட்டு இருக்கான் நீ ஒதுங்க மாட்டல டேய் நீ ஒதுங்கவே வேணாண்டா பார்த்துக்கிறேன்டா நான் பார்த்துக்கிறேன்டா நானே ஒதுங்கி போகிறேன் என்ன அது போய்க்கிட்டே இருக்கும் ஆனால் வீடு மட்டும் வரவே மாட்டேங்கிற ஐயா அப்பா ஆஹா எவனோ நடு ரோட்டில் மரத்தை நட்டு வச்சுருக்கான் ஐயா அதில் வந்து நாம் இடிச்சுக்கிட்டோம் டேய் நடு ரோட்டில் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி போடுங்கடா தேவையில்லாமல் வந்து மாத வேண்டியதாக இருக்குல்ல எப்பா அம்மா ஆளு ஏண்டா போதையில் ஏ வந்து பயங்கரமாக மோதிட்டு என்ன மரோன்னு வேற சொல்கிறியா அதோட ஒட்டியா என்னை வெட்டி போட சொல்கிறியா இவன் மனுஷனா மரோன்னு நினைச்சேன் ஐயா அடிச்ச அடியில் லைட்டாக இறங்கிருச்சு சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் ஊரை தெரிஞ்சிக்கிட்டேன் உலகம் புரிஞ்சிக்கிட்டேன் மீ என் வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்பா ஏயா ஊரையே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிற உன் வீட்டை தெரிஞ்சிக்க முடியலையா போய ஆஹா வீடு வர்றதுக்குள்ள நம்மளை அடிச்சே காலி பண்ணிடு வாங்கி போல இருக்குது நம்ம வீடு ஞாபகம் வந்துருச்சு அதோ கதவு அதை தான் நம்ம வீடு ஏயா இப்படி மூக்கு முட்டை குடிச்சிட்டு வர்றது உனக்கு பொழப்பா போச்சா என்ன கேள்வி கேட்குற யாரு நீ இவனுக்கு குடிச்ச பொண்டாட்டியை தவிர மற்றவங்க எல்லாரையும் அடையாளம் தெரியும் ஆரம்ப உன் வீட்டுக்குள்ளே தப்பாக நுழைஞ்சிட்டேன் காரியா போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றேன் ஏயா அதான் இலையில எல்லாம் வச்சுட்டேன்ல சாப்பிட வேண்டியதானே நீ மகராசியாக இருக்கணும்பா போதையில் உன் வீட்டுக்குள்ளே தப்பாக நுழைஞ்சிட்டேன் தொடப்பத்தை கொண்டு அடிக்காம என்னை உட்கார வச்சு இவ்வளோ படையல் போட்டிருக்கியம்மா நான் தான் என் பொண்டாட்டி என்ன அது பொண்டாட்டியா நான் போதையில் இருக்கிறேன்னு பொய் சொல்கிறியா இங்கே பாருமா நீ சொன்னதை மட்டும் என் பொண்டாட்டி காதில் விழுந்துச்சு உன்னை தொடப்பம் கொண்டே அடிப்பா என்ன யாரோ ஒருத்தங்க தொடப்பத்தோடு நம்ம முன்னாடி நிக்கிற மாதிரி தெரியுது இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க